இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த Blutooth Sound Bar Repair பார்க்க போகிறோங்க. ஒருத்தவங்க நம்ம கடையில் வந்து தந்துட்டு போயிருந்தாங்க. இதை சரி பண்ண முடியுமான்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கடைகளை தந்துருந்தோம். ஆனால் சரி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. இது இந்த மாதிரி கலண்டு போய் தாங்க இருந்துச்சு. இது எயிட்டி வாட்ஸுக்குரிய ஒரு பவர்ஃபுல்லான சவுண்ட் பாருங்க. இது நம்மளால் சரி பண்ண முடியுமான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கலட்டி பார்த்தோங்க. அந்த போர்டை எடுக்கும் போதே தெரிஞ்சு நிறைய சால்ட்ரிங் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அது போக வந்து அது போர்டே வந்து டெத் கண்டிஷனுங்க. ஏன்னா பவர் சப்ளை கொடுக்குறப்ப எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. சரி, போர்டை தான் மாற்றி ஆகணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். நம்ம கடையில் நாற்பது வாட்ஸுக்குரிய ஒரு ப்ளூடூத் ஆம்பிளிஃபையர் மாடியூல் இருந்துச்சு. அதை போட்டால் பவராக இருக்காதுன்னு சொல்லிட்டு கோல்டு ஏ ஃபைவ் ஃபோர் த்ரீல ஸ்டீரியோ டைப்பில் வந்து ஒரு ஆம்பிளிஃபையர் மாடியூல் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இருக்கும். இல்லை ரெண்டு ஸ்பீக்கரை வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டாக வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வந்து எயிட் வோல்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வரைக்கும் தந்துக்கலாம். பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குங்க அந்த ஆம்பிளிஃபையர் மாடியூல். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்பீக்கர் ஒயர்னா கனெக்ஷனை கட் பண்ணி விட்டு அதுக்கடுத்து இந்த புது போர்டுக்கு வந்து லெஃப்ட் ரைட் வந்து பார்த்து அந்த ஸ்பீக்கரை வந்து கனெக்ஷன் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி விட்டுட்டோங்க அதில். அதுக்கடுத்து இதுக்கு வந்து டுவெல் வோல்ட் பவர் சப்ளை தான் நம்ம தர போகிறோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அடாப்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேபிளை வந்து இந்த மாதிரி வந்து அட்டாச் இதோட வந்து பண்ணிட்டோம். பண்ணதுக்கு அடுத்து இதுக்கு வந்து ஒரு ரிசீவர் போர்டு வைக்கணும். ஏன்னா இதில் இன்பில்ட் ப்ளூடூத் கிடையாது. ஸோ அதுக்காக வந்து ஒரு ரிசீவர் போர்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ போர்டு வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதில் வந்து ப்ளூடூத் எல்லாமே வந்து இருக்கும், யூஎஸ்பி போட்டுக்கலாம். இதுக்கான பவர் சப்ளை வந்து ஃபைவ் வோல்ட்டு தான் தரணும். ஸோ அதனால் டுவெல் வோல்ட்டை ஃபைவ் வோல்ட்டாக மாற்றுறதுக்கு ஒரு L seven eight zero five voltage regulator ஒன்று யூஸ் பண்ண போகிறோம். அது போக கரெக்டாக வந்து வரதுக்காக தௌசண்ட் மைக்ரோ ஃபேரட்டில் தேர்ட்டி ஃபைவ் வோல்ட்டு கெப்பாசிட்டர் ஒன்று யூஸ் பண்ண போகிறோம். அப்போ போல் இதில் வந்து டுவெல் வோல்ட்டு கொடுத்தோம்னா ஃபைவ் வோல்ட்டாக நம்மளுக்கு வந்து கனெக்ஷன் வந்து மாற்றி தரும். சரின்னு சொல்லிட்டு இதை தான் வந்து நம்மளுக்கு அந்த ஆடியோ போர்டுக்கு வந்து தரப்போகிறோம். பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக வந்து டுவெல் வோல்ட்டாக ஃபைவ் வோல்ட்டாக வந்து கரெக்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி தருதுங்க. இது ரெகுலேட் பண்ணுது. சரி, அதுக்கடுத்து இதுக்கு இன்புட்டாக வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டுன்னு ஒரு மூணு இருக்கா, அதை வந்து அந்த ரிசீவர் போர்டிலேருந்து அதுக்கு வந்து இன்புட்டாக தந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ ப்ளூடூத்தோட கனெக்ஷன் வந்து பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்டோட இது. நாங்கள் நான் நினச்சி கூட பார்க்கலாம், அந்தளவுக்கு பவராக இருந்துச்சுங்க. சவுண்டை மட்டும் பாருங்கள்.
சவுண்டு.
இதில் வந்து போர்டு வந்து அடியானனால தான் இதை வந்து சரி பார்க்க முடியாமல் இருந்திருக்கு. ஸோ நம்ம போர்டையும் வந்து ஒரு போர்டு வந்து மாற்றினால இதை எப்படியோ சரி பண்ணியாச்சுங்க. ஆனால் சவுண்டு குவாலிட்டி எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.